வச்சுருக்கிற பாருங்க. இது வந்து கையில் தான் துவைச்சி போடுவேன். நான் எல்லாமே நல்ல துணிகனால கையில் துவைச்சி போட்டுருவேன், மிஷினில் போட மாட்டேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஊற வச்சுருந்தோம்ல துணி எல்லாம் துவைச்சி போட்டாச்சு. இது இங்கே மோடமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் இருட்டு அடைச்ச மாதிரி இருக்குது. அது இல்லாமல் இங்கே மரமெல்லாம் இருக்குல்ல, அதனால் இது எப்போவுமே அப்படி தான் இருக்கும். துணியெல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. என்னடா பக்கெட்டில் ஊற வச்சாங்க, காய போட்டது மட்டும் காமிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்க. மொபைல் ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா எல்லாமே வச்சு எடுக்கலாம். அது இல்லாதனால துவைக்கிறதும் காய போடுறது மட்டும்தான் காமிக்கிற நிலமையில இருக்கும். அவ்வளோதான். சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். God bless you. Bye. இதெல்லாம் கையில் தான் துவைச்சேன், மிஷினில் போடல. பாய்.